எல்லோருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை மறுநாள் புதன்கிழமை ஏகாதசி. பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரத்துக்கு முதல்ல வரக்கூடிய ஏகாதசி, அதாவது சுக்லபட்ச ஏகாதசி. ரொம்ப அழகா தமிழ்ல சொல்லணும்னா வளர்பிறை ஏகாதசி. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஏகாதசிக்கு என்ன பெயர் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா ஆமலகி ஏகாதசி. ஆம்லான்னா நெல்லிக்காய். அதனால நெல்லிக்காய்க்கு இந்த ஏகாதசிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைக்கலாம். முதல்ல நெல்லிக்காய்க்கும் பெருமாளுக்கும் என்ன சம்பந்தம், நெல்லிக்காய்க்கும் பிராட்டிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கணும். முதல்ல நெல்லிக்காயில வந்து என்ன பலன் இருக்கு இது பாருங்க. நீங்க லௌகீகத்தோடு எல்லா விஷயத்தையும் கோக்கக்கூடிய அற்புதமான ஆன்மீகம் ஸ்ரீ வைஷ்ணவம். அதனாலதான் குலசேகர ஆழ்வார் என்ன சொல்லிட்டாருன்னா, தீதில் நன்னெறி நிற்க அப்படின்னு சொன்னார். நன்னெறின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஆனா அவர் என்ன சொல்றார், தீமையே இல்லாத நல்ல நெறி அப்படின்னுட்டு ஒரு வார்த்தையை அதுல அடிஷ்னலா சேர்த்துக்கிறார். அப்படிப்பட்ட அற்புதம் இதுல இருக்கு. இப்ப நெல்லிக்காய் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு வாயில வந்து சின்ன ஒரு மிட்டாயாட்டம் அந்த நெல்லிக்காயை எடுத்து அப்படியே கன்னத்துல வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே அந்த உமிழ்நீரை சுமைச்சிக்கிட்டே இருப்போம். அதனால தான் அந்த காலத்துல ஜாஸ்தி நமக்கு டயபெட்டிக்ஸ் வரல. ஏன்னா உமிழ்நீர் அதிகம் சுரக்கும் பொழுது ஜீரண சக்தி அதிகமா இருக்கும். ஜீரண சக்தி அதிகரிக்கின்ற பொழுது அந்த சாப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை குளுக்கோஸ் இருக்குது இல்லையா, அது ஒரு ப்ராப்பரா அது கன்வெர்ட் ஆயிடும். அது எக்ஸஸா பிளட்ல போய் இருக்காது. அது அந்த காலத்துல. அதனாலதான் பாத்தீங்கன்னா சித்தா அப்புறம் ஆயுர்வேதம் இந்த ரெண்டுத்துலயும் நெல்லிக்காயினுடைய மகத்துவம் ரொம்ப அற்புதமா கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து உயிர் காக்கும் மருந்து என்பாங்க. இலக்கியத்துல வருது இல்லையா, அதியமான் தனக்கு கொடுத்த நெல்லிக்காயை ஔவையாருக்கு கொடுத்தார் அப்படின்னுட்டு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உயிர் காக்கும் மருந்து. அது வயிற்றில இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் நோயை நோயையும் அது குணப்படுத்திவிடும். அதுல வந்து புரோட்டீன் இருக்கு, அதுல வந்து வைட்டமின் சி இருக்கு, இன்னும் உயிர் சத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அது குளுக்கோஸ் லெவலையும் கட்டுப்படுத்தும். அதனாலதான் அந்த நெல்லிக்காய், அது மட்டும் இல்ல, நீங்க தண்ணீரை வந்து பாத்தீங்கன்னா நன்னீராக்குகின்ற சக்தி இந்த நெல்லிக்காய்க்கு உண்டு. ஒரு நெல்லிக்காய் அது முதல்ல துவர்ப்பா இருக்கும். அந்த துவர்ப்போட நீங்க போய் கொஞ்சம் தீர்த்தத்தை எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளவு இனிப்பா இருக்கும். சாதாரணமான தீர்த்தம் கூட அவ்வளவு இனிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட நெல்லிக்காய் பிரளய காலத்தில மகாவிஷ்ணு கிட்ட எல்லாமே வந்து லயம் ஆயிடுச்சு. சர அசரங்கள் எல்லாமே, எல்லா மரங்கள் விருட்சங்கள் உயிர்கள் எல்லாம் போய் லயம் ஆயிடுச்சு.
அப்புறம் திரும்ப அவர் படைக்கிறார், உண்டு உமிழ்ந்து என்று சொல்றார் இல்லையா. அப்புறம் திரும்ப அவர் படைக்கின்ற பொழுது பாத்தீங்கன்னா எல்லா தேவர்கள், பிரம்மாவை படைக்கிறார், அப்புறம் மற்ற தேவர்கள் எல்லாம் வராங்க. பார்க்கும் பொழுது ஒரு மரம் மட்டும் இருக்கு. அதாவது எதையும் படைப்பதற்கு முன்னாலேயே ஒரு மரம் மட்டும் இருக்கு. இது என்னடா இது, எல்லாமே இருக்கும் பொழுது இந்த மரம் எப்படி வந்தது என்று பார்த்தா அதுதான் நெல்லி மரம், ஆதி மரம் அப்படின்னுட்டு அதுக்கு ஒரு பெயர் உண்டு, ஆதி மரம். அது லயன் லயமாகி அரிதுயில் கொள்ளுகின்ற காலத்திலே ஹரியனுடைய முகத்திலே இருந்து விழுந்த ஒரு பிந்துவானது, ஒரு விதையானது முளைத்து ஒரு மரமாகியது. அது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியது. அதனால இந்த ஏகாதசியில அதுக்கு ஒரு பிரதானம். அப்ப வேற ஒண்ணும் பண்ண வேண்டியில்லை. எப்ப எப்படி பார்த்தாலும் துவாதசி பாரணையில ரொம்ப முக்கியமா என்ன வச்சுக்கிறோம், நம்ம என்ன வச்சுக்கிறோம், அந்த நெல்லிக்காயை வச்சுக்கிறோம் இல்லையா. நெல்லிக்காய்ங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த துவாதசி பாரணையில எத்தனை காய்கறிகள் இருந்தாலும். இந்த நெல்லிக்காயை அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ராத்திரி முழுக்க அந்த நெல்லி மரத்தின் அடியில அந்த பூஜையை செய்வாங்களாம். ராத்திரி எல்லாம் விழித்து பஜனை பாடி எல்லாம் பண்ணுவாங்களாம். இப்ப யாருக்கு அந்த அவகாசங்கள் எல்லாம் இருக்கு? இருந்தாலும் அந்த விரதம் இருக்கின்ற காலத்திலே இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம பூஜை அறையில வைத்து அதை நம்ம பகவானா நினைச்சு மகாலட்சுமியா நினைச்சு, ஏன்னா குபேரன் வந்து இந்த நெல்லி மரம் வளர்த்து தான் இழந்த செல்வங்களை எல்லாம் பெற்றான் அப்படின்னுட்டு ஒரு வரலாறு இருக்கு. அந்த நெல்லிக்காய் வீட்டுல இருந்தா, நெல்லி மரம் வீட்டுல இருந்தா சகல சம்பத்துக்களும் கிடைக்குமா. நெல்லி மரத்தை பூஜை செய்தார். அவ்வளவு ஏங்க ஆதிசங்கரர் அவர் பாத்தீங்கன்னா அப்படியே பிட்சாந்தேகின்னு போறாரு. ஒரு அம்மா அவங்களுக்கு ஒண்ணுமே வறுமையில வாடி இருக்கிறாங்க. இவர் பிட்சாந்தேகி அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சன்னியாசிக்கு சாப்பாடு போடாட்டி போனா அதை விட குற்றம் பெரிய குற்றம் அது. அப்ப நம்மளால முடியலையே என்று சொல்லும் பொழுது சரி ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது ஒரே ஒரு நெல்லிக்காய் இருக்கு. அந்த நெல்லிக்காயை கொண்டு போய் அவங்க அவருக்கு பிச்சை போடுறாங்க. உடனே அவர் பார்த்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம்னுட்டு ஒரு ஸ்தோத்திரம் பாடுறார். அஷ்ட ஐஸ்வர்யமும் கூரையை பிச்சுக்கிட்டு சொல்றோம் இல்லையா, கொடுத்தாலும் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தான் அப்படின்னுட்டு அந்த மாதிரி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைத்தன. இப்ப நெல்லிக்காய்க்கு ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தகுதி உண்டு. இப்போ இந்த ஒரு ஒரு ஏகாதசி பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு தேவதைகள் துவாதச மூர்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வைஷ்ணவத்துல இருக்கு. அதுல இந்த ஏகாதசிக்கு என்ன மூர்த்தி அப்படின்னு சொன்னா பரசுராம மூர்த்தி அப்படின்னு சொல்றோம். சரி, பரசுராம மூர்த்தி என்ன கூட அது ஆவேசமாச்சே, அந்த மூர்த்தியை நம்ம ஆவாகனம் பண்ணி நம்ம வழிபடலாமான்னா பிரபன்னர்களுக்கு அந்த மூர்த்தி வந்து எந்த மூர்த்திக்குள்ள ஐக்கியமாவது? ராமச்சந்திர மூர்த்திக்குள்ள ஐக்கியமாவது. அதான் ராமச்சந்திரமூர்த்தி வந்தவொடனே பரசுராமருடைய அவதார விசேஷங்களை எல்லாம் அவர் வாங்கிக்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, முனிவராய் இருக்கக்கூடிய ராமானுஜ முனி அவர் நமக்கு உடையவர் வந்து என்ன பண்றாருன்னா பரசுராமரை ஸ்தோத்திரம் பண்றார். அப்ப பரசுராமரை ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய உடையவரை, அதாவது ராமானுஜரை இந்த ஏகாதசி அன்னைக்கு ஸ்தோத்திரம் பண்றதன் மூலமாக நமக்கு இந்த துவாதச மூர்த்தியிலே இந்த ஏகாதசிக்கு உரிய அந்த பரசுராம மூர்த்தியை நம்ம வந்து ஆராதித்த பலன் கிடைத்துவிடும். பல்வேறு யாகங்களுடைய பலன் கிடைத்துவிடும். சரி, அதுக்கு எந்த பாசுரம் சொல்றது? ஒரு அருமையான பாசுரம் ராமானுஜன் நூற்றந்தாதியில் இருக்கு. இந்த பரசுராமர் என்ன பண்ணாருன்னா, இருபத்தி ஒரு கால் அரசு களைகட்ட அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மூவெழுகால் அப்படின்னு சொல்றோம். கோக்குல மன்னரை மூ எழுகால், மூவேழு இருபத்தொன்னு, மூ எழுகால் ஒரு கூர் மழுவால். பரசு என்ன மழுன்னுட்டு அர்த்தம். ஒரு கோடாரி ஒண்ணு வச்சிருந்தார் இல்லையா, அதுக்கு பரசு அப்படின்னு அர்த்தம். கோக்குல மன்னரை மூவெழுகால் ஒரு கூர் மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன். அப்படிப்பட்ட பரசுராமரை முனிவரை ஆராதித்த அந்த புனிதனாகிய புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி ராமானுசனை அடைந்தபின், அந்த பரசுராம மூர்த்தியை ஆராதித்த அந்த ராமானுஜரை அடைந்த பின் என் வாக்கு உரையாது, என் மனம் நினையாது. இந்த ராமானுஜரை போய் நம்ம சேர்ந்து அவருடைய தொண்டனாக ஆகிய பின், அடியேன் ராமானுஜதாசன் என்று நினைத்த பின் என்னுடைய வாக்கு உரையாது, என்னுடைய சொற்கள் எதையும் பேசாது, என்னுடைய மனம் நினையாது, என்னுடைய மனம் வேறு ஒன்றையும் நினையாது. எது? இனி மற்ற ஒன்றையே, இனி மற்ற ஒன்றையே, அதாவது இதை தவிரன்னு அர்த்தம். ராமானுஜரை தவிர என்னுடைய வாக்கு கண்ட விஷயங்களை பேசாது, என்னுடைய மனது கண்ட விஷயங்களை நினைக்காது. எவ்வளவு அழகான பாட்டு பாருங்க. அந்த பாட்டு வந்து லிங்க்ல கொடுத்துருக்குறோம். மறுபடியும் ஒரு தரம் சொல்றேன் பாருங்க. கோக்குல மன்னரை மூவழுகால் ஒரு கூர் மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி ராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு நினையா வாக்கு உரையாது மனம் நினையாது இனி மற்ற ஒன்றையே. இனி இதுக்கப்புறம் இந்த ஏகாதசிக்கு அப்புறம் வேற கண்டதா பேசலாமா? பேசக்கூடாது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருக்க போறோம், வழக்கமா இருக்க போறோம் இல்லையா? அந்த விரதம் இருக்கும் பொழுது ஒரு தீபம் ஏற்றி சாயங்காலத்துல இந்த ராமானுஜ நூற்றந்தாதியில இந்த பாசுரத்தை பாடினீங்கன்னா எத்தனை அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த ஏகாதசியினுடைய முழுமையான பலன் கிடைக்கும் இல்லையா? இந்த பாசுரத்தை பாடுவோம்.